மக்களை, இந்த வீடியோவில் நான் சில விஷயத்த பெருசாக பேச போகிறேன். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பாருங்கள், சைடில் ஒரு அட்வைஸ் யார் கொடுத்துருக்காருன்னா நம்மளுடைய பெற்றோர்களுக்கு அமைச்சர் கொடுத்துருக்காரு. அமைச்சர் தாமோ அன்பரசன், அதாவது தமிழக அமைச்சரவையில் சிறு குறு தொழில்களை பெருசாக பார்த்துட்டு இருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் தான். ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அட்வைஸ்லாம் அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இப்படிலாம் யோசிக்க முடியும். இவர் என்ன அட்வைஸ் கொடுத்துருக்காருன்னா, இந்த விஜய் ஃபேன்ஸு ஃபேன்ஸாக இருக்கிற வரைக்கும் ஓகே, கட்சி கிச்சின்னு போனாங்கன்னா சோறு போடாத வீட்டில் சோறு ஓட்டதுனால தான் இவ்வளோ பஞ்சாயத்து, இவ்வளோ டென்ஷன், இவ்வளோ ப்ரெஷர் எங்களுக்கு, சோத்தை நிப்பாட்டுங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி பெற்றோருக்கு ஒரு விசித்திரமான வேண்டுகோளை விடுத்திருக்கார். ஸோ பெற்றோர்களுக்கு ஒரு அமைச்சர் என்ன வேண்டுகோளை விடுக்கலாம்? பசங்களை நல்லா படிக்க வைங்க, பசங்களை டிமோட்டிவேட் பண்ணாதீங்க, நல்ல இடத்துல இன்னும் வளர்ந்துட்டாங்கன்னா நல்ல வேலை வாங்கி கொடுங்க, நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி பல ஆலோசனைகளை கொடுக்கலாம். ஆனால் இவரை ரொம்ப நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் போல. இந்த அஞ்சு விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால தான் அமைச்சருக்கு இப்படிப்பட்ட யோசனைகள் வந்திருக்கு, இப்படிப்பட்ட ஆலோசனைகள் யாரோ கொடுத்துருக்காங்க. இல்லை அவருடைய ஏழாம் அறிவிலே அவர் யோசிச்சிருக்காரா என்ன ஏதுன்னு தெரியல. அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களை நம்ம என்ன டிஸ்டர்ப் பண்ணோம் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அமைச்சரே, உங்களுடைய மனநிலை எனக்கு தெளிவாக புரியுது, இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட தான் பேசணும்னு நினைக்கிறேன். அமைச்சரே, உங்கள்கிட்ட மட்டும்தான் இந்த வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா பசங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் தேவை எனக்கு கிடையாது. பசங்க கிளாசிக்காக அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அமைச்சர் தாமோ அன்பரசனை டிவிகேவை சேர்ந்தவங்க எதனால எப்படி எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணதுனால அமைச்சர் இந்த முடிவெடுத்தார். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள் அமைச்சரே, உங்களுக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல் விஷயம் மக்களே, பல விஷயத்தை அந்த பசங்க அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அமைச்சருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி இந்த ஆலோசனை அவர் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, பல விஷயத்தை டிவிகே சேர்ந்தவங்க அம்பலப்படுத்துறாங்க. என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அந்த டாஸ்மார்க் ஊழல் இருக்கு பார்த்தீங்களா, திருட்டு திமுகன்னு போட்டு அடியோ அடியோ அடியோன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? சின்னதாக திமுகக்கு எதிரான செய்தி வந்தால் கூட நம்ம பசங்க அதை ஊதி பெருசாக்கி பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க. ஏன்னா அந்த பிரச்சனையோட முக்கியத்துவத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த டாஸ்மார்க் ஊழலாக இருக்கட்டும், இந்த கட் அவுட் விஷயம் ஒன்று, உதயநிதி ஸ்டாலின் அவரோட கட் அவுட் சரிஞ்சு விழுந்துச்சுல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த விஷயத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு அம்பலப்படுத்துறாங்க. அடுத்து இந்த நுகர்வோர் கழகத்தில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, தொள்ளாயிரம் கோடி ஊழல், அதை எடுத்து போட்டு பெரிய லெவலில் பேசுறாங்க. இந்த மாதிரி நம்ம பசங்க பல விஷயத்தை மக்களுக்கு தேவைப்படுற அரசாங்கம் செய்யக்கூடிய குற்றங்களை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த திமுக பாஜக உள்ளே வெளியேன்னு சொல்லி ஒரு விளையாட்டு விளையாடினாங்கல்ல பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சர், அதை கூட எடுத்து போட்டு அம்பலப்படுத்துறாங்க. இந்த மாதிரி டிவிகே பாய்ஸ் வந்து திமுகவை சேர்ந்த பல பேரை அம்பலப்படுத்துறாங்க, திமுக நிர்வாகம் சார்ந்த பல குற்றச்சாட்டுகளை அம்பலப்படுத்துறாங்க. அதனால தான் நம்ம சோத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற மிக முக்கியமான முடிவுக்கு அமைச்சர் வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் முதல்ல எனக்கு தோணுது. அம்பலப்படுத்துறதுக்காண்டி மட்டும் இந்த முடிவுக்கு வந்திருப்பாரா? இல்லப்பா, வேற எதுவும் இருக்கும்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம அம்பலப்படுத்துகிற வேலையை மட்டும் பார்க்கறது இல்லையே, சில விஷயத்தை நோக்கி கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிருக்கோம்ல, அப்போ அமைச்சருக்கு டென்ஷன் தானே ஆகும். அதனால தான் நம்ம சோத்துல கை வச்சிருக்காரு. நல்லா கவனிச்சு பார்த்தா நமக்கு புரியும். இந்த ரூபாயில் இந்த இந்த சிம்பிளை தூக்கிட்டு ரூ போடுறீங்களே, இது எதுக்கு இந்த வேலை?
எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு சொல்லி எடுத்து போட்டு நம்ம பசங்க கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இந்த இப்போ இந்த குழந்தைங்களுக்கு வந்து அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வசதி இருக்குது பார்த்தீங்களா. இந்த இன்டர்நெட் வசதிகளை பள்ளிக்கல்வித்துறை பார்த்துக்காம உள்ளாட்சிக்கு தள்ளி விடுது. உள்ளாட்சிக்கே ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்குது. அந்த உள்ளாட்சிக்கு போயிட்டு இந்த இன்டர்நெட்டுக்கு தேவைப்படுற நூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் பணத்தை நீங்கள் செலவழிங்கன்னு சொல்லி ஒரு அரசாணையை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தேவையற்ற முறைகேடான அரசாணையெல்லாம் ஏன் போடுறீங்க? இந்த வேலையை உள்ளாட்சியால் சரியாக செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்குறோம். அதாவது அம்பலப்படுத்தினா மட்டும் அமைச்சர் ரொம்ப கோச்சிக்க மாட்டார், ஏன்னா எல்லா கட்சியும் பண்ணோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா கூடுதலாக சேர்த்து கேள்வியும் கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எனக்கு புரியுது அமைச்சரையும் நம்ம சோத்துல கையை வச்சான்னு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்ம அமைச்சர்கள் பண்ணுற சில முறைகேடுகளை நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அதை நோக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விழுப்புரத்தோட முதல்வர் கனவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் பக்கம் ஒரு பக்கமும் எம்எல்ஏ பக்கம் ஒரு பக்கமும், அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய திமுகன்னு சொல்லி மூணு பேராக பிரித்து அந்த விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் கனவு திட்டத்தில் ஏராளமான குளறுபடிகள் கிளப்பிட்டு இருக்காங்க. அதை நோக்கி நம்ம பசங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல் களத்தில் ஏகப்பட்ட கேள்வியை பெரிய லெவலில் கேட்குறாங்க. இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் திமுகவில் என்ன பண்ணார்னா, நான் நினைச்சேன்னா கலெக்டர் எஸ்பி எவனா இருந்தாலும் மாற்றுவேன்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். நீ நினச்சா மாத்திருவியா அப்படின்னு சொல்லி அவரை நோக்கியும் கேள்வி கேட்குறாங்க. அரசோட அரசாணையை கேள்வி கேட்குறாங்க, அரசோட முட்டாள்தனமான செயல்பாடுகளை கேள்வி கேட்குறாங்க, அமைச்சர்கள் பண்ற முறைகேடுகளை கேள்வி கேட்குறாங்க. ஒரு அமைச்சர் சொன்னார், என் மேலே வந்து சேறுவாரி அரைச்சா நான் பெருசாக அரசியல் பண்ண விரும்பலன்னு சொன்னார். இப்போ தேடி தேடி அந்த சேறுவாரி அரைச்ச ரெண்டு பே ரெண்டு பொதுமக்களை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கைது பண்ற முயற்சியில் அந்த திமுக அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. ஒரு ஆயாவை நோக்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய ஏராளமான விஷயத்தை அம்பலப்படுத்துறதை தாண்டி அப்பா நான் சொல்லிட்டேன்பா அப்படின்னு சொல்லி பயந்து போல டிவிகே பாய்ஸ் அதை நோக்கி கேள்வி கேட்கிற அடுத்த அஜெண்டாக்கு போகும்போது அமைச்சர் கோவம் வருமா வராதா? அதனால தான் நம்ம சோத்துல கையை வச்சிட்டான்னு நினைக்கிறேன். இப்போ மூணாவது, நம்ம அதை மட்டும் பண்ணால் பரவாயில்லையே, நம்ம அதோட விட்டு போனால் நம்மளை விட்டு போயிடுவாங்க. நம்ம அதை மட்டும் பண்ணுறதில்ல, பல விஷயத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கும். இப்படி தாங்க இதை செய்யணும், இப்படி தான் அதை நடந்துக்கணும், உங்களுக்கு தெரியல நாங்கள் நடத்தி காட்டுறோம்னு சொல்லி பல விஷயத்தில் முன்னுதாரணமாக இருக்கும். இப்போ மாவட்ட செயலாளர்கள் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு எப்படி போடுவாங்க, நம்மளுடைய மாவட்ட செயலாளர்கள் எப்படி இருக்காங்க, மாற்றுத்திறனாளி இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரில் ஆரம்பித்து எளிய மனிதர்கள் மாவட்ட செயலாளராக வந்த ஒரு கட்சின்னு பார்த்தீங்கன்னா அது டிவிகேவாக இருக்குது. இந்த மாதிரி ஏராளமான விஷயத்தில் இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்குறோம். முன்மாதிரியாக இருந்து இங்கே இருக்கக்கூடிய பத்து அரசியல் கட்சியை தாண்டி நம்ம இதை செஞ்சு முன்மாதிரியாக இருக்கும். அப்போ அமைச்சர் காண்டாகுமா ஆவாதா? என்னடா செய்ய முடியாதெல்லாம் செய்கிறானுங்க அவங்க அப்படிங்கிற ஒரு கோவம் வரும்ல, அதனால தான் நம்ம சோத்துல கையை வச்சிருக்காரு அப்படிங்கிற புரிதல் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோன்பு நிகழ்ச்சி எப்படி நடத்தணும், எப்படி இருக்கணும், அந்த நிகழ்ச்சியில் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணும், அதில் அரசியல் எந்த அளவு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நடத்தி காமிச்சோம். நம்ம அண்ணா தெளிவாக பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லி ரெண்டு பேரை மட்டும் எதிர்க்கிறதுல பெரிய லெவலில் கவனம் செலுத்துகிறோம். நம்மளை நோக்கி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியும் விமர்சிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தவெக இருக்கு. ஆனால் தவெக எல்லாருக்கும் போய் உட்காந்து பதில் சொல்லல, ரெண்டே ரெண்டு பேரை மட்டும் அம்பலப்படுத்துகிறோம், கேள்வி கேட்குறோம், அந்த வேலையை தொடர்ச்சியாக பார்க்குறோம். இது என்ன புதுசாக இருக்கு? நம்மளை மட்டும்தான் கேள்வி கேட்குறான், மற்றவனை கண்டுக்கவே மாட்டான். என்ன மற்றவனை விட்டு இவனை அடித்தாலும் நம்மளை மட்டும்தான் கேள்வி கேட்குறான். இது என்ன இது? இந்த மாதிரி ஒரு முன்மாதிரி பாலிடிக்ஸை நம்ம முன்னாடி கொண்டு வராங்களே, இது என்ன டீசெண்டான பாலிடிக்ஸ்லாம் நம்ம சொல்கிறாங்க. நம்ம அமைச்சர் வந்து டீசெண்டாகவே பேச மாட்டார். எல்லாரையும் வாடா போடா உட்கார்றா எந்திரான்னு சொல்லி இந்த மாதிரி உரிமையில பேசக்கூடிய அமைச்சர் தான் அன்பரசன் அவர்களே. பார்த்தீங்கன்னா அவரை கூட அவர்கள் போட்டு தான் நம்ம பேசுகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டீசெண்டான பாலிடிக்ஸை மேற்கொள்கிறோம். ஏதோ டீப்பான பாலிடிக்ஸுங்கிறாங்க, டீசெண்டான அப்ரோச்சுங்கிறாங்க, புதுசு புதுசாக ஏதோ முன்மாதிரி அரசியலை தமிழக மண்ணில் விதைக்கிறாங்களே, மக்கள் மத்தியில் இதை ஆர்வத்தை கொடுத்துட்டு மக்கள் எல்லாருமே கவனிக்கிறாங்களே, எப்போ அந்த பசங்க சூப்பராக பண்ணுறாங்கன்னு சொல்லி பல விஷயத்தில் முன்மாதிரியாக இருக்காங்களே. இப்போ முன்மாதிரியாக தலைவர் இருந்தார்னா ஃபாலோ பண்ணுற தொண்டர்களும் முன்மாதிரியாக இருக்காங்க. அப்போ முன்மாதிரியாக இருந்தால் மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைக்கும். இதுக்கு மேலே சோகத்தை நிப்பாட்டலன்னு வைங்களேன், இதோட இது இது இதை நம்ம பண்ணிட்டோம்னா முதலமைச்சர் நம்மளை பாராட்டுவார். சூப்பர் அன்பரசா, நீ தான் நல்ல மனுஷன், என்னோட மனசோட பாரத்தை நீ தான் குறைச்சிருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை பாராட்டுவார். ஸோ பசங்களுக்கு சோறு போடாமல் இருந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படிங்கிற மூணாவது மிக முக்கியமான ஒரு முடிவு வர்றதுக்கு நம்ம அந்த முன்மாதிரி விஷயம் ரொம்ப அவரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படிங்கிற கொள்கை எதிரியை மிக தீவிரமாக அந்த அரசியல் களத்தில் எதிர்க்கக்கூடியவன் நம்ம தான். இடி, இந்த வருமான வரித்துறை, அது மட்டும் இல்லாமல் வேறு சில இந்த மத்திய அரசோட டார்ச்சர் என்ன இருந்தாலும் அது எதுக்குமே பயப்படாமல் கட்சி அங்கீகாரம் பெறக்கூடிய தருவாயில் இருக்கும்போதே சிஏ எதிர்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படிங்கிற கட்சியோட நிர்மலா சீதாராமன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பெரியாருக்கு மாலை போடுறேன்னு கேட்கும்போது மாலை ஓட்ட நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, மாலை போடாத நாங்கள் பெரியாருக்கு மாலை போடுவோம், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்லி எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிஜேபி எதிர்க்கும் போது ரொம்ப காட்டமாக எதிர்க்கிறோம். பாசிச அணுகுமுறை அப்படிங்கிற வார்த்தையை வார்த்தைக்கு வார்த்தை பயன்படுத்துகிறோம். உள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியில்லை, நீங்கள் வந்து அன்சிவிலைஸ்டு அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகளை உள்ள வச்சு பெரிய லெவலில் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வெளியே வந்து அந்த அமைச்சரோட காப்பி டீ சாப்பிட்றீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கு ஐயா, நீங்கள் பண்ணுற சண்டையை வச்சு உங்கள் உங்கள் கட்சிக்காரங்க உருவ பொம்மையை கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்து இல்லைங்க ரொம்ப அழகாக இருக்குது, குழந்தை குட்டிலாம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி உள்ளே வெளியே பாலிடிக்ஸ்லாம் நாங்கள் பண்ணல. உள்ளே அடிச்சோன்னா வெளியே வந்து அடிப்போம் தான். அதாவது அரசியலில் நாகரிகம் எங்களுக்கு தெரியும், ஆனால் எந்த நேரத்தில் அந்த நாகரிகத்தை கடைபிடிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு இந்த பிஜேபி அப்படிங்கிற கொள்கையை சும்மா நான் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன், நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்லாமல் மிக தீவிரமாக அந்த பிஜேபி எதிர்க்கிறோம். எப்பா பிஜேபி எதிர்க்கிறது நமக்கு தானே போட்ட அந்த டெண்டு கொட்டா, இதுக்குள்ளே என்ன புதுசாக உள்ள ஒருத்தன் வர்றான், அவனும் உண்மையாக செயல்படுறானே, இந்த இஸ்லாமியரோட உண்மையான நண்பனாக இருக்கானே, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவன் செய்கிறானே, இது எப்படி சரியா இருக்கும்? நம்ம மட்டும் தானே பிஜேபி எதிர்க்கணும். நம்ம எதிர்க்கிறதெல்லாம் கிடையாது, சும்மா எதிர்க்கிற மாதிரி ஒரு பாபாவை காட்டுவோம், மக்கள் நம்பிடுவாங்க, ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் நம்ம எதிர்க்க மாட்டோமே, ஏன்னா நமக்கு நிறைய பயம் இருக்கு. இவன் எதிர்க்கிறான், உண்மைக்குமே எதிர்க்கிறான், நம்மளுடைய நண்பனவன் எதிர்க்கிறான், கேட்டால் அவன் கொள்கை எதிரிங்கிறான், இது எப்படி சரியா இருக்கும்? ஸோ இதனால இவனுக்கு சோத்தை நிப்பாட்டினா மட்டும்தான், விஜய் அவர்களோட பலத்தை குறைக்கணும்னா ரசிகர்களோட சோத்துல கை வச்சாதான் நடக்கும்னு சொல்லி சோறு விஷயத்துல கை வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி அமைச்சரே, எனக்கு இதுதான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கணும்னு தோணுது, அதனால தான் கடைசியாக வச்சுருக்கேன். இணையத்தில் பேசுகிறான், ஏதோ லைக் பண்ணுறான், ரீட்வீட் பண்ணுறான், இல்லை போஸ்ட் போடுறான், இல்லை ஹாய் பாய்ன்னு சொல்லி எடிட் போட்டு விஜய் அண்ணாவை அப்படியே பிரபலப்படுத்துகிறான். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்த வரைக்கும் ஓகே. பூத்து கமிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா வார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா போராட்ட ஆர்ப்பாட்டம் களத்தில் இறங்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற உண்மையை கண்டுபிடிச்சி மாவட்ட தலைநகர் அத்தனையுமே போராட்டம் பண்ணுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டோல்கேட் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடியே எதுக்கு நீங்கள் டோல்கேட் வசூலிக்கிறீங்கன்னு சொல்லி டோல்கேட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் ப பணி நிரந்தரம் அப்படிங்கிற கோரிக்கையை கரெக்டாக பசங்க கேட்ச் பண்ணி அதற்கு எதிராக ஐந்து மாவட்ட கழக செயலாளர் வச்சு தாவேக்கால சேலத்தில் ஒரு பெரிய முற்றுகை போராட்டத்தை கொண்டு வராங்க. உண்ணாவிரத போராட்டம்னு வந்தாங்க. உண்ணாவிரதத்துக்குலாம் அனுமதி கிடையாதுன்னு முற்றுகை போராட்டமாக மாத்துறாங்க. களத்திலே வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் முன்னாடி சொன்ன நாலு கூட அமைச்சரோட தூக்கத்தை கெடுத்திருக்கலாம். அஞ்சாவதா சொன்னதுனால தான் தூக்கமே வராமல் உட்கார்ந்து அவர் யோசிச்ச ஒரு யோசனை தான் சோத்தை நிப்பாட்டிட்டா எப்படி களத்துக்கு வருவான், சோத்தை நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற அந்த தீர்க்கமான முடிவுக்கு வந்திருக்கார். ஸோ களத்துலையும் பசங்க எதிரொலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனவரை திரட்டி பெரிய போராட்டத்துக்கு தலைவரே தயாராகிறார் அப்படிங்கிற செய்தி வந்துகிட்டு இருக்கு. ஐயோ, மாவட்ட செயலாளர் வந்து போஸ்ட்லாம் முடிச்சுட்டாங்க, கட்சியோட அடிப்படை கட்டமைப்புக்கு வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் கிட்டுப்பயணம்னு கிளம்பிட்டார்னா நம்ம போஸ்டிங் என்ன ஆகுறது? நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் இருக்கிறது அடுத்து நம்ம முதல்ல எம்எல்ஏ ஆகுமா? நமக்கே பயமா இருக்குதுல்ல. இது முதலமைச்சராக பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இடத்த நம்ம தக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணும்ல. சோத்த நிப்பாட்டிடணும், அதான் சரியாக இருக்கும். சோத்த நிப்பாட்டுறது தான் கரெக்டான நடத்தையாக இருக்கும்னு சொல்லி பசங்க பண்ணுற அந்த அஞ்சு விஷயம் தானே டிஸ்டர்ப் ஆகுது. ஐயா, இன்னும் பெற்றோர்கள் போடுற சோத்துலேயே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? எங்கள் அரசியல் களத்தில் சமூக அக்கறையை காட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பெற்றோர்களை இன்னும் கஷ்டப்படுத்துகிற மனநிலையிலே விஜய் ரசிகர்கள் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? பல பேர் பெற்றோருக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கள் தோழர்கள், சரிங்களா? சோத்த சோத்த நிப்பாட்டுற இந்த என்ன ஐயோ அமைச்சராக வர போயிட்டாரா, அதனால எதுவும் பேச முடியல. சோத்தை நிப்பாட்ட போகிற இந்த மூர்க்கத்தனமான சிந்தனையை தயவு செய்து ஸ்டாப் பண்ணிங்க. எங்களுக்கு எதிராக அரசியல் ரீதியாக பல குற்றச்சாட்டை முன்வைங்க, ஆரோக்கியமாக அரசியல் பண்ணுங்க. பெரியவர் மூத்தவர் உங்களுக்கு என்னை அட்வைஸ் பண்ண வைக்காதீங்க. ஒரு டூ கே கிட்ஸ் ஒரு அமைச்சருக்கு அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் வேறு வழி இல்லை. தயவு செய்து சோறு கீறுன்னு வராதிங்க, ரொம்ப காமெடியாக இருக்குது. நம்ம பசங்க உங்களை பூமன்றுவாங்க, சரிங்களா? அசால்ட்டாக பண்ணி விட்டு போயிடுவாங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அதை சொல்லிட்டு பதிவை இறுதி பண்ணிக்கிறேன். ஸோ ஐயோ ஐயோ சரி மக்களே, அடுத்த ஒரு மிக முக்கியமான அரசியல் செய்தியோட நம்ம உங்கள்கிட்ட பேசலாம். அமைச்சரை அடுத்த டாஸ்மார்க் தான் அடுத்த வீடியோ, சரிங்களா? ஸோ அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்றப்பட வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much அமைச்சரே, நன்றி.